ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிற பூஜைனா யாருக்கு தான் பிடிக்காமல் இருக்கும்? அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பூஜை தான் இந்த எளிமையான மகாலட்சுமி தாயாருக்காக செய்யக்கூடிய பூஜை. சில வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த பூஜையை நான் வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஆஃபீஸ்க்கு போக ஆரம்பித்ததுக்கு அப்புறமா எனக்கு நேரம் இல்லாத காரணத்தினால இந்த பூஜையை செய்ய முடியாமல் அப்படியே விட்டுட்டு இருந்தேன்.
இப்போ
ஜாப் ரிசைன் பண்ணதுனால சரி அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமையாவது செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக செய்கிறப்போ எடுத்த வீடியோ தான் இது. இப்போ பணம்ங்கிறது அத்தியாவசியத்துக்கு அடிப்படையில் வர ஆரம்பிச்சிருச்சு. பணம் இருந்தால் தான் எது ஒன்றுமே பண்ண முடியும் அப்படிங்கிறது காலமாக மாறிடுச்சு. அப்படி செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்காக செய்யக்கூடிய பூஜை தான் இது. இந்த பூஜை ரொம்ப ரொம்ப எளிமையாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜைன்னு சொல்லலாம். இந்த பூஜையிலேயே குபேரரையுமே ஒரு பக்கமாக வச்சு நான் பூஜையில் வச்சிடுவேன். சுவாமி வந்து நம்மக்கிட்ட நீ ஆஹா ஓஹோ அப்படின்லாம் செய்யணும் அப்படின்னு எல்லாமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம மன திருப்திக்காக தான் நம்ம எல்லாமே செய்யறது. இந்த மாதிரி எளிமையாக செஞ்சாலும் கடவுள் ஏற்றுக்குவாங்க. எந்த ஒரு பூஜையாகவே இருந்தாலும் முதல்ல நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு அதன் பிறகு நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த பூஜைக்குரிய தெய்வங்களை நம்ம வழிபடணும். அப்பதான் அவங்க நமக்கு அருள் பாவிக்கிறதுக்குமே வழிவகுக்கும். இந்த பூஜையை சிம்பிளாக செய்கிற முறையை பார்க்கலாம். ஒரு மனையை நல்லா சுத்தப்படுத்திக்கிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரினுடைய திருவுருவ படம் இருந்துச்சுன்னா அதை வச்சுக்கோங்க. இல்லை திருவுருவ சிலை இருந்தாலும் அதையும் வச்சுக்கோங்க. குபேரனுடைய படம் இருந்தால் அதில் வச்சுக்கோங்க. அது கூடவே விநாயகர் வைக்கலாம். விநாயகருமே சிலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சிலை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள்லேயே விநாயகரை பிடிச்சி வைங்க. தாயாருக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய தங்க ஆபரணம் அல்லது வெள்ளி காயின் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த பூஜையில் வச்சுக்கலாம். இந்த பூஜை பணத்துக்காக மட்டும்தான் செய்யணுமானா மற்ற எந்த வேண்டுதல் இருந்தாலுமே நீங்கள் செய்யலாம். பட் பண தேவைக்காக நீங்கள் செய்யும் பொழுது அதீத சக்தி இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டு ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அதற்கூடவே இந்த பூஜையோடவே ஆரம்பிச்சு பாருங்க. நீங்க தொடர்ந்து வார வாரம் இந்த பூஜையை செய்துக்கிட்டு வரும்போது அதீத பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய பண கஷ்டம் எல்லாம் நீங்கி பொருளாதாரம் மேம்படுறத நீங்க கண் கூட பார்த்து உணர்வீங்க. அந்த அளவுக்கு இந்த பூஜை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போல செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல செய்யலாம். அப்படி பார்க்கும்பொழுது பிரம்ம முகூர்த்தத்துக்கு எந்த தோஷமுமே இல்லை. எப்படி வேணும்னாலும் நீங்க செய்துக்கலாம். உங்களால முடிஞ்ச எளிமையான நெய்வேத்தியமா படைச்சு நீங்க தாயாரை வழிபட்டுக்கிட்டு வரலாம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய தொழில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், உங்களுடைய வேலையில உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பேரு புகழ் கிடைக்கணும், உங்களுடைய பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக, வேலையே இல்லை வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க, திருமண தடை நீங்கணும் அப்படின்னு இது எல்லாத்துக்குமே இந்த பூஜை வந்து ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். ஒரு சில பேரால் இந்த மாதிரி வாரம் வாரம் எல்லாமே என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மாதத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு நீங்கள் செய்யலாம். அப்படியுமே இல்லை அப்படின்னும் பொழுது நீங்கள் வருடத்தில் வரக்கூடிய வரலட்சுமி பூஜை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த வரலட்சுமி பூஜையை எடுத்து நடத்தலாம். எங்கள் யாருக்குமே பழக்கம் இல்லை, எங்கள் குடும்பத்தில் எடுத்து பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் புதுசாக ஆரம்பித்து வரலட்சுமி பூஜையை மேற்கொள்ளலாம். அதில் எந்த வித தவறுமே கிடையாது. நானுமே எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே வழக்கம் இல்லை வரலட்சுமி பூஜை கும்பிடுறது. என்னுடைய அக்கா ஒருத்தவங்க வரலட்சுமி பூஜை எடுத்து நடத்த ஆரம்பித்தாங்க. அவங்கள பார்த்து நான் கற்றுக்கிட்டு அதே மாதிரி செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா என்னுடைய வாழ்க்கையில் படிப்படியாக நான் உயர்றதை கண் கூட பார்த்தேங்க. அந்த மாதிரி நீங்களுமே உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக நினைக்கிறீங்க அப்படின்னும் பொழுது லக்ஷ்மி தாயாருடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியமாக தேவை நமக்கு. என்கிட்ட இந்த பொருள் இல்லை, அந்த பொருள் இல்லை, தாயாருக்கு படைக்கிறதுக்கு இல்லை தாயாருக்கு வைக்கிறதுக்கு பூ இல்லை, இந்த மாதிரியெல்லாம் யோசிக்காம உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மட்டுமே நீங்கள் சுவாமிக்கு கும்பிடலாம். வாசனை மிகுந்த பூ வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதுவும் இல்லாமல் தாமரை பூ தாயாருக்கு ரொம்ப இஷ்டமானது, அதை வச்சிங்கனாலும் ரொம்ப நல்லது. நீங்கள் படைக்கும் பொழுது பச்சை பருப்பு பாயாசம் செய்து படைக்கலாம், அதுவுமே தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த மந்திரங்களில் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றி எட்டு லக்ஷ்மி போற்றி இருக்கு இல்லையா, அதை சொல்லலாம். அல்லது நூற்றி எட்டு மகாலட்சுமி நாமங்கள் அப்படி சொல்லலாம். அது தவிர்த்து காயத்ரி மந்திரம், மகாலட்சுமி ஸ்தோத்திரம், அப்புறம் கனகதாரா ஸ்தோத்திரம் இருக்கு இல்லையா, இதை வந்து படிக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்குரிய பாடல்கள் எல்லாமே நீங்கள் பாடலாம். அதெல்லாமே ரொம்ப அழகழகான பாடல்கள் நிறைய இருக்குது. எனக்கு நிறைய ரொம்ப பிடிச்ச பாடல்களும் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்து பாடல்களை பாடும்பொழுது ரொம்பவே மனம் குளிர்ந்து உங்களுக்கு அருள் பாவிப்பாங்க. இதில் முக்கியமானது குங்கும அர்ச்சனை செய்யறதுங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் நூற்றி எட்டு போற்றி சொல்லும் பொழுது ஒவ்வொரு போற்றி நேம் முடிக்கும் பொழுதும் நீங்கள் வந்து குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நீங்கள் நெற்றியில் இட்டுக்கிட்டு வரலாம். தினமும் வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு அந்த குங்குமத்தை கொடுக்கலாம். போன வருடம் வரலட்சுமி பூஜையை நான் எப்படி எளிய முறையில் என்னுடைய வீட்டில் நான் கொண்டாடினேன் அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குது, தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். புதுசாக எடுத்து வரலட்சுமி பூஜை செய்யணும்னு விரும்புகிறவங்களுக்கு அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த பூஜையை யார் வேணுமானாலும் செய்யலாம். வயதானவர்கள், பெண்கள், ஆண்கள், கணவர் இழந்த பெண்கள் அப்படின்னு பணம்ங்கிறது எல்லாருக்குமே தேவை தானே. அதனால மகாலட்சுமி தாயாரை யார் வேணாலும் இந்த மாதிரி பூஜை செய்து வணங்கிக்கிட்டு வரலாம். நிறைய கடன் தொல்லையால் அவதியில் இருக்கேன், என்னுடைய நகைகள் அனைத்துமே அடகுல இருக்கு, இந்த மாதிரி புலம்பிட்டே இருக்கக்கூடியவங்க அப்படியே இல்லாமல் பூஜைகளையும் சேர்த்து செய்யுங்க. பூஜை மட்டும் பண்ணால் போதுமா அப்படின்னா அதுவும் இல்லை, அதற்கான முயற்சியையும் அதற்கான உழைப்பும் நம்ம தான் போடணும். கடவுளுடைய அருள் மற்றும் நம்முடைய உழைப்பு இது ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு வெற்றி கிடைக்கும். Thank you.